ஹலோ நண்பர்களே, ஈஸியாக எப்படி love card பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த பேப்பர் மடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு பகுதியுமே three point five centimetre, centre portion five centimetre அளவிலும் மடிச்சு எடுத்துக்கோங்க. Black sketch pen use பண்ணி ஃபஸ்ட்டு பாயோட பிக்சர் வரைக்கலாம். அதுக்கப்புறம் கேர்ளோட பிக்சரையுமே ட்ராயிங் பண்ணலாம். சென்டர் போர்ஷனில் உங்களுக்கு என்ன எழுத வேண்டுமோ அதை உங்களுக்கு எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா ஹார்ட் சிம்பிள் இருக்க எல்லா இடத்துலுமே ரெட் ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணி கலர் பண்ணிக்கோங்க. ஈஸியாக ரெண்டு ஸ்கெட்ச் பென் மட்டுமே யூஸ் பண்ணி க்யூட்டான love card இங்கே ரெடியாச்சு. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.